ஹாய் ஹவ் யூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் பிரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்பிடி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க தங்கம் விலை பிப்ரவரி மாத தொடக்கத்தில் இருந்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்து வருகின்றனர் ஏழைகள் நடுத்தர மக்கள் தங்கத்தை நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு நாளுக்கு நாள் விலை ஏறி வருகிறது விரைவில் ஒரு பவுன் ஐம்பதாயிரம் தொடும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது இதனிடையே இன்று தங்கம் விலை சற்று குறைந்துள்ளது தமிழகத்தில் டுவெண்டி டூ ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு பவுன் எண்ப ஒரு பவுனுக்கு எண்பது ரூபாய் குறைந்துள்ளது ஒரு கிராம் ஆறாயிரத்தி நூற்றி பதினைந்து ரூபாய்க்கும் ஒரு பவுன் நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன இதே இதேபோல எயிட்டீன் கேரட் ஆபரண சாரி எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பவுனுக்கு அறுபத்தி நாலு ரூபாய் குறைந்துள்ளது ஒரு கிராம் ஐயாயிரத்தி ஒன்பது ரூபாய்க்கும் ஒரு பவுன் நாற்பதாயிரத்தி எழுபத்தி இரண்டு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன இதே போல் வெள்ளி விலை கிராமுக்கு முப்பது பைசா அதிகரித்து ஒரு கிராம் எண்பது ரூபாய் முப்பது காசிகளுக்கும் ஒரு கிலோ வெளியோட விலை எண்பதாயிரத்தி முன்னூறு ரூபாய்க்கும் விற்பனை இருக்காங்க